நாங்க கேட்கல.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம்
நாங்க கேட்டதெல்லாம் கேப்பு கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி.
ஆ, நாங்க கேட்டதெல்லாம் புளிச்ச கஞ்சி, ஆனா கிடைக்கிறது பழைய கஞ்சி.
நாங்க கேட்டதெல்லாம் அண்டா உண்டா சாமான் எல்லாம் அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுதான். அம்மா உண்டா பணம் எல்லாம் அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுதான் நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
ஓஹா,
நாங்கள் எல்லாம் எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
படிக்க போற
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. எல்லாமே எனக்கு சாதகம்தான். கடல் உள்வாங்குது, உள்ளே இருக்க நடிகரும் தட்டியை பிக்கிறாங்க. இப்போ வந்தாரே ஒரு சாமியார், இந்த தங்கபாண்டி சாமியாரா பலாக்கொட்டை விற்கிறவராடா, மண்டே சரியில்லையடா. நான் சந்திக்காத புர்ரே கிடையாது, தர்ரு கிடையாது, நாரதரே கிடையாது. வரிச்சொரு பழனியப்பன் தாத்தா என்னடா
சொல்லல.
செத்து போயிட்டாரு.
மதுரை பி ஆறுமுகம் நாரதர்.
அவரும் செத்து போயிட்டாரு.
சித்தப்பா சித்தப்பா,
கேதத்துக்கு போகலையா?
அன்னைக்கு கல்கோணம் தின்றுக்கிட்டு இருந்தே நேரம் ஆச்சு.
ஒன்றரை வருஷம் ஆகுமாடா. புதுக்கோட்டை.
பெட்டியை உடைச்சாரப்பா.
சாரி ப்ரோ, இந்த மிஷின் அங்கே தூக்கி. புதுக்கோட்டை முத்தப்பா.
அவரும் செத்து போயிட்டாருப்பா.
அண்ணே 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 போயிட்டாரா?
செத்து போயிட்டார்.
அல்லி நகரம் ஆதி நாராயணே.
அவரும் செத்து போயிட்டாருப்பா.
டேய், நீ நாடகத்துக்கு வந்தே கேதம் சொல்ல வந்தியாடா?
செத்து போன ஆளா சொன்னா அப்புறம் நான் என்னத்த சொல்ல?
நீ எந்திரிச்சு இம்மிடியட்டா வெளியே ஓடா ஏழை பையனே.
போகட்டுமா?
இன்னைக்கு சந்திக்கக்கூடிய நாரதர் எல்லாமே தெரிஞ்சவர். பேஞ்சி ஈர்வழி சினுக்கடிக்கு அம்புன்னு தெரிஞ்சாள்.
நீ சந்திச்சாலாம் செத்து போயிட்டாரு.
உனக்கு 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 என்ன தெரியும்? நீயும் மருதமணியும் ஒன்று. கரையில்லா கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் கொம்புள்ளா காலை, முளைக்காத விதை. சரிதானப்பு? நக்கல் பண்ணுறியா என்ன ப்ரோ? ப்ரோ நான் கட்டி காத்த என் கட்லா மீன் பூரா மிதந்துருச்சாடா. என் சிங்கம் பூரா படுத்துருச்சு, என்ன பருப்பு வேகாது. ஆ தாய் பாய் சுட்டுட்டு நீங்கள் ஏன் காற்று கிடக்கிய?
கிளம்பு தான் அந்த அப்பத்தான் கிளம்புது.
போய் வர காப்பி போட்டு குடிச்சு விட்டு நொடக்கு.
எடுத்து பாய சுருட்டு.
அதில் அந்த அண்ணன் சொன்னிச்சேன், எங்கள் அண்ணன் என்னப்பா பண்ணுறீங்க? நான் என்னன்னே பண்ணேன். நான் ஒரு ஆள் மறித்து மறித்து நிப்பாட்டேன், செம்பரி ஆடு மேய்க்கிறேன் மாதிரி. ஆடு அத்துட்டு அத்துட்டு பூராமே பயித்துல மேய போகுது. நான் என்ன பண்ணு? ஆண்டவா ஆண்டவா மூணையாள் அடி நோண்டவா. இந்த சாமியார் வேஷம் போட்டு வந்தேன் வேற.
பெருமாளையும் பெருமாளையும் நாராயணா என்னும்.
பெரிய சூப்பர் சிங்கலுங்க. ஏயா.